வணக்கம் ஹைடெக் நியூஸ் டிவி செய்திகள் அகில இந்திய வங்கிப் பணி ஓய்வு பெற்றவர்கள் கூட்டமைப்பு சார்பாக சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டு மைதானம் அருகில் மாபெரும் தர்ணா நடைபெற்றது அப்போது பேசிய மாநில செயலாளர் கே சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது வங்கிகளில் கடந்த முப்பது ஆண்டுகளாக மாறுபாடு இல்லாமல் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது அதனை மாறுபட்டு வழங்க வேண்டும் சீனியர் சிட்டிசன்களுக்கு எந்தவித பிடிப்பும் இல்லாமல் ஓய்வூதியம் வழங்கிட வேண்டும் அதேபோல் எங்கள் வழக்குகளையும் திருத்து வைக்க வேண்டும் சிறப்பு சலுகைகள் மூலம் எங்களுடைய ஓய்வூதியத்தை குறைத்து வழங்கி வருகிறார்கள் அதனையும் சரி செய்ய வேண்டும் இதுபோல் உள்ள பிரச்சனைகளுக்கு எங்கள் சங்க நிர்வாகிகளை அழைத்து பேசினால்தான் தீர்வு ஏற்படும் அதைத்தான் கேட்கிறோம் என்று கூறினார் எங்களுக்கு வழங்கப்படுகின்ற பென்ஷன் ஆனது நாங்கள் வாங்கிய சம்பளத்தில் ஐம்பது சதவீதம் தான் ஒவ்வொரு ஐந்தாண்டுகளுக்கு ஒருமுறை எங்களுக்கு ஓய்வூதியத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கூறினார் எங்கள் பிரச்சனைகளுக்கு பலகட்டமாக போராட்டம் நடத்திய நிலையில் சென்னையில் நான்காம் கட்ட போராட்டத்தை நடத்தி வருகின்றோம் வருகின்ற இருபத்தி மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று டெல்லியில் ஐந்தாயிரம் பேர் கலந்து கொள்ளும் மாபெரும் போராட்டம் நடக்கவுள்ளது அதற்கு ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த போராட்டம் என்று கூறினார் வங்கிகள் மேம்பட நாங்கள் உழைத்தோம் மேலும் எங்கள் நலனை கருதிதான் இந்த போராட்டம் நடக்கிறது என்றும் கூறினார் அவருடன் மாநில தலைவர் கருணாகரன் உட்பட நிர்வாகிகள் கூட்டமைப்பினர் என்று சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் அகில இந்திய பணி ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் ஓய்வூதிய பெறுபவர்கள் கூட்டமைப்பு சார்பாக இந்த கர்ணா போராட்டம் நடக்கிறது பணி வங்கி வங்கியில் பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு என்பது வந்து மாறுபாடே இல்லாமல் ஒரே நிலையில் கொடுக்கப்படுகிறது அதில் மாற்றம் வேண்டும் இந்த கோரிக்கை முப்பது ஆண்டு காலமாக ஒரு சீர் இல்லாமல் இருக்கிறது எங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து சீனியர் சிட்டிசன்ஸுக்கு கொடுக்கணும் எந்தவித பிரிமியத்தையும் எங்ககிட்ட கலெக்ட் பண்ணாமல் கொடுக்கணும்ன்ற கோரிக்கை இருக்கிறது அந்த கோரிக்கைக்காகவும் இந்த போராட்டம் தொடர்கிறது எங்களுடைய கம்முடேஷன் என்பது பத்து வருடத்தில் திரும்ப கொடுக்க வேண்டும் அந்த அது சில வழக்குகள் இருக்கிறது அதையும் அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும் ஸ்பெஷல் அலவன்ஸ் என்ற ஒரு கோரிக்கை அக்கோரிக்கையினால் பென்ஷன் வந்து மிகவும் குறைந்து போகிறது அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்பட வேண்டும் இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக எங்களை அழைத்து எங்கள் கோரிக்கைகளை பேச வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் எங்களுடைய முக்கியமான கோரிக்கை எங்களை அழைத்து பேசினால் நாங்கள் சுமூக தீர்வு காண்போம் எல்லாவிதமான தீர்வையும் நாங்கள் முடிவு எல்லாவித பிரச்சனைகளையும் முடிவுக்கு கொண்டு வருவோம் நாங்கள் எங்களால் தான் வங்கித்துறை மிகப்பெரிய முன்னேற்றத்தை கண்டது அதற்கு ஒரு ரசிப்புருக்க

நாங்க கடைசியா என்ன சம்பளம் வாங்கணுமோ ஒரு இருதரப்பு ஒப்பந்தம் ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை எங்களுக்கும் நடக்க வேண்டும் கே சந்திரசேகரன் இந்த கூட்டமைப்பின் செயலாளர் கருணாகரன் அவர்கள் இந்த கூட்டமைப்பின் தலைவர்